நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
அடுத்ததாக பட்டிமன்றம். இது தலைப்பு பார்த்தீங்கன்னா, சேனை நம்மை அழைப்பது ஆன்மீகத்தை கற்றுக் கொடுப்பதற்காகவா கற்றுக்கொள்வதற்காகவா? இந்த கற்றுக் கொடுப்பதற்காகவா கற்றுக்கொள்வதற்காகவாங்கிறது எனக்கு பெரிய கன்ஃபியூஸ் ஆகிப்போச்சு. சாதாரணமாகவே நமக்கு புரியாது. இவங்க எடுத்துக்கிற தலைப்புனா கற்றுக் கொடுப்ப புரியல எனக்கு. பாருங்கப்பா, திரும்பவும் புரியல. கற்றுக் கொடுப்பதற்காகவா கற்றுக்கொள்வதற்காகவா? இப்படி குழப்பறதுக்காகவே இப்படி ஒரு தலைப்பை கொடுக்குறாங்க. இவர் வந்து நடுவில் உட்காந்து குழம்பணும், குழம்பி குழம்பி யாருக்கு தீர்ப்பு சொல்ல முடியாமல் அவர் தவிக்கணும். கடைசியில் நமக்கு சொல்றதுக்காகவே இப்படி ஒரு குழப்பமான ஒரு தலைப்பை கொடுத்துருக்காங்க. அதற்காக கற்றுக் கொடுப்பதற்காகவே என வாதாட வருகிறார்கள் திரு மைக்கேல் சேவியர், திரு அந்தோணி அவர்கள்.
மரியே வாழ்க. மரியே வாழ்க.
கற்றுக்கொள்ளவே என வாதாட வருகின்றார்கள் திரு சேகர் அவர்கள்.
மரியே வாழ்க.
திரு சுதாகர் அவர்கள்.
மரியே வாழ்க.
முதல்ல கற்றுக்கொள்ளவே என வாதாடுகின்றார் திரு சேகர் அவர்கள்.
பாசமிகு பங்கு தந்தை அவர்களே, பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, மரியாயின் சேனையில் ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ளவா கற்றுக் கொடுக்கவா என்ற தலைப்பில் கற்றுக்கொள்ளவே என்ற தலைப்பின் சார்பாக பேச வந்திருக்கிறேன். மரியாயின் சேனையில் கற்றுக்கொள்ளவே கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு தூதுரைத்த போது அன்னை மரியாள் உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும், நான் ஆண்டவரின் அடிமை என்று அவர் தாழ்ச்சியோடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார். கடவுளின் மகனையே தன் உதிரத்தில் தாங்கிய அன்னை மரியாள் அதை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். அவருக்கு எந்த ஒரு தலைக்கணமும் இல்லாமல் தாழ்ச்சியோடு அனைத்தையும் ஏற்றுக்கொண்டார். மரியாயின் சேனையில் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டிய அடிப்படையான கருத்து தாழ்ச்சி. தாழ்ச்சி என்பதை நம்ம கற்றுக்கொள்ளதான் முடியும் ஒழிய கற்றுக் கொடுக்க முடியாது. இரண்டாவதாக, மரியாயின் சேனையில் சேருவதற்கு முன்னால் நாம் அனைவரும் சுயநலமாகவே இருந்தோம். ஆனால் சேனையில் சேர்ந்த பிறகுதான் நாம் அனைவரும் பிறருக்காக ஜெபிப்பது, வீடு சந்தித்து ஜெபிப்பது, கல்லறை சந்திப்பது, நோயாளிகள் சந்தித்து ஜெபிப்பது என்று பிறருக்காக ஜெபம் செய்ய தொடங்கியது மரியாயின் சேனையில் சேர்ந்து கற்றுக்கொண்டதனால்தான் நமது சேவை தொடங்கியது. நம் வீடுகளுக்கு சென்று ஜெபிக்கும் பொழுது அனைவரையும் அன்னை மரியாள் போன்று, இயேசு கிறிஸ்துவை போன்று நாம் நினைக்க தோன்றியது இந்த மரியாயின் சேனையில் கற்றுக்கொண்டதே தான்.
ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, அனைவரும் கிறிஸ்துக்குள் ஒன்றாய் இருக்கிறார் என்றதை கற்றுக்கொண்டது நாம் மரியாயின் சேனையில்தான். தன் வாயிலிருந்து வரும் ஒளியை விட வாழ்க்கையிலிருந்து ஒளியே வல்லமை மிக்கது. நம் வாயிலிருந்து வழியும் நற்செய்தி அறிவிப்பதை விட வாழ்வில் ஒளியாக நம்ம அதை வாழ்க்கையாக கொண்டு வரும்போது, அதை நம்மிலிருந்து கற்றுக்கொள்ளும் பொழுது நாம் இன்னும் மரியாயின் சேனையில் கற்றுக்கொள்கிறோம். இறுதியாக மரியாயின் சேனையினர் ஒரு சேனை போர் வீரர்கள். சேனை போர் வீரர்கள் எப்படி போர் நடைபெறவில்லை என்றாலும் அவர்கள் எப்பொழுதும் தயாராக போருக்கு பயிற்சிக்கு தயாராக இருப்பார்களோ, அதே போல் நம் எதிரியாக சாத்தானை வீழ்த்த எப்பொழுதும் தயாராக இருப்பது மரியாயின் சேனையில் கற்றுக்கொண்டதில்தான். எனவே மரியாயின் சேனை ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ளவே கற்றுக்கொள்ளவே என்று எனது முடிவை உரிக்கிறேன். நன்றி.
கற்றுக்கொள்ளவே என்று அதை அருமையாக வாதாடினார். நாங்களெல்லாம் பாடம் படிக்க தான் வந்திருக்கிறோம் ஒழிய பாடம் எடுப்பதற்கல்ல. அன்னை மரியாள் கூட உம் சொல்படி ஆகட்டும் என்று தான் கேட்டார்களே தவிர அவர்கள் தானாக வந்து பாடம் எடுக்கவில்லை என்று அருமையாக கொடுத்தார்கள். ஆனால் அதெல்லாம் சும்மா பேசுங்க, நீங்கள் கற்றுக்கிட்டோம் கற்றுக்க போகிறோம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிக்கிட்டே காலத்தை ஓட்டாதீங்க. ஆனால் இருக்கிறது என்னென்னா, சேனை நம்மை அழைப்பது வந்து கற்றுக் கொடுக்க தான், கொள்வதற்கல்ல, கொடுப்பதற்காக தான் என்று வருகின்றார் திரு அந்தோணி அவர்கள்.
மரியே வாழ்க. அன்பின் பிறப்பிடமாம், எளிமையின் உறைவிடமாம் எம் பாசமிகு பங்கு தந்தையர்களை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, தலைப்புக்குள் போவதற்கு முன்பாக உங்களை பற்றி 4 வரிகளில் கவிதை எழுதி வந்துள்ளேன். வாசிக்கலாமா?
இது கவிதை எனக்கு இல்லையே, கற்றுக் கொடுப்பதற்காக கற்றுக்கொள்ளவா என்பதுதான் தலைப்பு.
பிறந்த மொழிகளிலே சிறந்த மொழியாம் எம் தாய்மொழி தமிழைப் போல, அன்னையின் அன்பு திருமகனாம், ஆடுகளுக்கு நல் மேய்ப்பனாம், உங்கள் முகம் பார்ப்பதற்கு ஓர் பூர்செண்டாய், உங்களிடம் நாங்கள் பழகுவதற்கு ஒரு கற்கண்டாய் இருப்பதற்கு என்ன காரணமோ?
இதுதான் புலவரும்பாங்களோ, பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து புலவர் பெருமானே. இவர் சொல்றதெல்லாம் பொய். பாத்தீங்களா, என் கண்ணை எங்க பூ மாதிரி இருக்குது, என் உடம்பு எங்க திட்டி உப்பா இருக்குது.
எங்களுக்கு தெரியுதுல்ல.
அப்ப இதெல்லாம் பொய் தானே, பாத்துருங்க. எதிரணி வாட்ச் பண்ணிக்கிறீங்க.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, கற்றுக் கொடுக்கவே என்று வாதாடுகின்ற வந்திருக்கின்ற நான் விவிலிய வார்த்தையோடு உங்களை இணைக்கிறேன். யோவான் 1:4 எங்களுக்கு வெளிப்பட்ட அந்த நிலையான வாழ்வை பற்றி நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று வேதாகமத்தில் சொல்லியிருக்கின்றது. அந்த நிலை வாழ்வு நற்செய்தியை அறிவிக்கவே என்று நான் உங்களுக்கு நினைவு கூறுகின்றேன். அதே போல எரேமியா ஏசாயாவையும் ஆண்டவர் இயேசு அழைக்கும் போது என் பணிக்கு யார் செல்வார்கள் என்று அவர்கள் ஒரு கேள்வி அங்கு வைத்திருக்கின்றார்கள். என் பணிக்கு யார் செல்வது? நற்செய்தி பணியை செல்வது. அன்று அழைத்தார் எரேமியாவையும் ஏசாயாவையும், இன்று அழைக்கின்றார் இறை மக்களாகிய நம் சேனர் நம் அனைவரையும். அறுவடையும் மிகுது வேலையாட்களோ என்று குறைவு என்று வேதாகமத்திலே நாம் வாசிக்கின்றோம். அறுவடை மிகுது என்றால் உங்களுக்கு இந்த விளக்கம் நான் கொடுக்க தேவையில்லை. இன்றைய காலகட்டத்திலே பங்கு தந்தை அவர்களும் உதவி பங்கு தந்தை அவர்களும் நற்செய்தி பணி மட்டும் செய்தால் போகாது. சேனையார் நாம் அனைவரும் ஒன்று இணைந்து செபம் செய்ய வேண்டும் என்று விவிலியம் நம்மை அழைக்கின்றது. ஞானஸ்தானம் வழியாக திருமுழுக்கு பெற்ற நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தி அறிவிக்கும் பணியை அறிந்தது ஒன்று உங்களுக்கு தெரியவில்லை. இது மட்டுமல்லாமல் நாம் சேவையில் செய்கின்ற பணி என்பது ஜபமாலை சொல்கின்றோம், அன்னையை பவனியாக எடுத்து சொல்கின்றோம், உடல் நலம் குன்றியவர்களுக்கு நாம் பரிந்துரை ஜபம் செய்து கொண்டிருக்கின்றோம். அன்னையை நாங்கள் பவனியாக செல்லும்போது ஒரு ஆன்மாவை நாங்கள் உடல் நிலம் குன்றி இருந்தால் பரிந்துரை செய்கின்றோம். இருக்கும் பொழுது இல்லங்களை சந்திக்கின்றோம், இறந்த பிறகு கல்லறையை சந்திக்கின்றோம். ஆகவே இந்த ஒரு மிக மிக உயர்ந்தமான பணி நாங்கள் கற்றுக் கொடுக்கவே நாங்கள் எடுத்திருக்கின்றோம். கற்றுக் கொடுக்கவே என்று நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம் கற்றுக்கொள்கின்றோம் சொல்லி எங்கள் எதிரணி அவர்கள் சொல்கின்றார்கள். கற்றுக் கொடுக்கவே நான் கற்றுக்கொள்கிறேன் கற்றுக்கொள்கின்றேன் என்றால் கல்லு மாதிரி நீங்கள் கம்முன்னு தான் இருக்கணும். கற்றுக் கொடுத்தால் தான் ஜம்முன்னு பும்முன்னு இருக்க முடியும். ஈரைந்து மாதங்கள் ஈன்றெடுத்த அன்னையையும் உலகத்தின் தாயாக இருக்கின்ற நம் மரியாளையும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் ஆலயமாக கட்டி காத்து கொண்டிருக்கின்ற உலகெங்கும் வாழ்ந்து கொண்ட மரியாதை சேனை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சொற்பொழிவு கேட்ட உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் நன்றி கூறிக்கொண்டு என் உரையை முடிக்கிறேன்.
அதுக்கு என்ன பார்க்குறாரு பார்த்தீங்களா? தான் புலவர் பொய்யுங்கிறது. ஜம்முன்னு இருக்கணுமா? நீங்கள் இருந்து பார்ப்போம், சும்மா கும்முன்னு இருக்கணுமா? அதெல்லாம் இருக்க முடியுமா நமக்கு? அப்போ பொய்யே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எதிரணி சொல்ல, நான் சொல்லப்பா, எதிரணி தான் அப்படி சொல்கிறாங்க. இவர் பொய் தாங்க எல்லாமே. என்ன ஒரு எக்ஸாம்பிள் உங்களே அப்படி தான் சொல்கிறாரு. அப்போ இது பொய் தான் அப்படிங்கிறாரு. கடைசியில் முடிக்கும்போது என்ன வேலை பார்க்குறாரு, எங்களுக்கு தீர்ப்பு வழங்கி கண்ணில் மிரட்டுறாரு. அப்போ பார்த்தீங்க, எங்களுக்கு கரெக்டாக சொல்லுங்க சாதகமா அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் இல்லை, கற்றுக் கொடுப்பதற்கு கற்றுக்கொள்ள கொள்வதற்கு அப்படி இல்லை, அப்படின்னா இல்லை, கற்றுக்கொள்ளவே தான் அப்படிங்கிற ஆணித்தரமாக வாதாட வருகிறார் திரு சுதாகர் அவர்கள்.
மரியே வாழ்க.
அன்பையும் ஆன்மீகத்தையும் அனுதினமும் நமக்கு உணவாய் ஊட்டி கொண்டிருக்கும் அருட்தந்தை ஆன்ம இயக்குனர் பங்குத்தந்தை அவர்களுக்கும், ஆன்மீகத்தை எங்களுக்கு அன்போடு கற்றுக் கொடுக்கும் எங்கள் உயர் பணியில் இருக்கும் அனைத்து சேனை உறுப்பினர்கள் பொறுப்பாளர்களுக்கும், இங்கே ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள வருகை தந்திருக்கும் அனைத்து சேனையருக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்கிறேன். சேனை நமக்கு ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ளதான் அழைக்கிறது என்று தீர்ப்பை எழுதி கொண்டு அமைந்திருக்கும் நடுவர் உயர்திரு மதிப்புக்குரிய நடுவர் அவர்கள் என்னுடைய உரையை தொடங்குகிறேன்.
எப்படி பாத்தீங்களா?
அதாவது நடுவர் அவர்களே, சகோதரர் அருமையாக சொல்றாங்க ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கிறது என்று. ஆன்மீகம் என்பது கற்றுக் கொடுப்பது என்பது மரம், மேலே இருக்க மரம் போன்று. அது காற்று எந்த பக்கம்லாம் அடிக்குதோ அந்த பக்கம்லாம் சாயும். நாங்கள் கற்றுக்கொள்வது என்பது கீழே இருக்கிற ஆணி வேர் போன்று. ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ளதான் சேனை நமக்கு அழைக்கிறது என்பதற்கு இதுவே ஒரு பெரிய சாட்சி.
நாங்கள் மரக்கிளைகள் இல்லை, ஆணி வேர்கள் எங்கும் சென்று பரவுவோம் அப்படிங்கிறாங்க.
இப்போ நடுவர் அவர்களே, அவர்கள் கற்றுக் கொடுக்கிறேன் கற்றுக் கொடுக்கிறேன்னு சொல்றாங்களே, எப்படி அவர்களால் கற்றுக் கொடுக்க முடியும்? ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளாமல் எப்படி கற்றுக் கொடுக்க முடியும்? அடுத்ததாக அவங்க என்ன சொல்றாங்க, சேனை நமக்கு கற்றுக்கொள்ளதான் அழைக்கிறது, கற்றுக் கொடுக்க தான் அழைக்கிறது என்று சொல்றாங்க. தலைப்பை பாருங்க, சேனை நமக்கு ஆன்மீகத்தை கற்றுக்கொள்ள அழைக்கிறதா, கற்றுக் கொடுக்க அழைக்கிறதா, நற்செய்தி அறிவிக்கவா இல்லை அப்படின்லாம் சொல்லலை. இப்போ மரியான் சேனையில் தொடக்க இதை பார்க்கலாம். தொடக்கத்தில் ஆரம்பத்தில் சேனை கைநூல் பக்கம் 16, கடவுளை எப்படி நேசிப்பது என்பதும் அந்த நேசத்தை மக்களுக்கு எப்படி அறிவிப்பது என்பதையும் பற்றி யோசித்தார்கள். அந்த யோசனை, அந்த ஆலோசனையின் பலன்தான் சேனை உருவாகியது. ஆக ஆன்மீகத்தை கற்றுக்கொள்வதுதான் முதல்ல சிந்தித்தாங்க. நான் ஆண்டோட ஆன்மா அருளை பெற்றுக்கொண்டேன், ஆன்மீகத்தை பெற்றுக்கொண்டேன், அதனால நான் இந்த பக்கமாக சேவை பண்ண போறேன், நீங்க இந்த பக்கம் அறிவிக்க போங்க, நான் இந்த பக்கம் அறிவிக்க போறேன் அப்படின்னு அப்படி பிரிச்சு போகலங்க.
பாருங்க பாருங்க பாருங்க.
அவ்வளவும் கூடி இருந்து கற்றுக்கொண்டார்கள். அதை முதல் அவர் புரிஞ்சுக்கணும்.
புரிஞ்சுக்கிறீங்களா? ரெண்டு பேரும் புரிஞ்சுப்பீங்க இனிமே.
ரெண்டாவதாக
புரிஞ்சுக்கிறோம்.
சேனையின் பக்கம் 17 பாருங்க. சேனையின் நோக்கம், சேனை நோக்கம் என்ன தெரியுமா? சேனை நோக்கம் அன்னையை பத்தி நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும். அன்னை எவ்வாறு கீழ்ப்படிஞ்சாங்க, ஆண்டவருக்கு அன்னை எவ்வாறு கீழ்ப்படிஞ்சாங்க, நம்ம அந்த கீழ்ப்படி எவ்வாறு கற்றுக்கொள்ளணும். அந்த இதுக்காக தான் சேனை வந்து நம்மளை அழைக்கிறது. முதல்ல கற்றுக்கொள்ளுங்க சகோதரரே, அப்புறம் கற்றுக் கொடுக்கலாம். கற்றுக் கொடுக்குற அப்புறம் பார்த்துக்கலாம். முதல்ல கற்றுக்கொள்ளுங்க. நீங்க என்னத்தை கற்றுக்கொண்டீங்க? கடவுள் சொல்லியிருக்காரு, தன்னை நேசிப்பதை போல பிறரை நேசிக்க. எத்தனை சேனையால் நேசிக்க முடிகிறது இந்த நேசனை? ஆக நான் என்ன சொல்றேன்னா, கற்றுக்கொள்ள தான் அழைக்கிறது. நடுவர் அவர்களே, அதாவது பழைய ஏற்பாட்டில் வந்து இறைவாக்கினர்கள் ஆண்டோட வார்த்தையை கடைபிடித்தார்கள். அதாவது கடைபிடித்தது மட்டும் இல்லாமல் அதை வந்து எப்படி அறிவிச்சாங்கன்னா பகிரங்கமாக அறிவித்தார்கள். ஆள் பார்த்து அறிவிக்கலை, அரசர் பார்த்து அறிவிக்கலை, பகிரங்கமாக அறிவித்தாங்க. அப்போ எவ்வளோ ஆண் மக்களை மீட்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா வச்சுக்கொள்ளாம. புதிய ஏற்பாடுக்கு வாங்க. ஆண்டவருடைய சீடர்கள் ஆண்டவரை பற்றி அறிவித்தாங்க. ஆண்டோட வார்த்தையும் ஆண்டோட வாழ்க்கையும் அவர்கள் கற்றுக்கொண்டு அறிவித்தார்கள். ஆகவே சேனை நமக்கு முதல்ல கற்றுக்கொள்ள அழைக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள்.
உணர்ந்து கொள்ளுங்கள்.
இறுதியாக இப்படியாக சொல்கிறேன். தொடக்கத்தில் வந்து மக்களுடைய பசியை தீர்க்கிறதுக்காக மன்னான்னு உணவை கடவுள் கொடுத்தார். அதுவே பிறகு ஆண்டவர் நமக்கு பிறந்த பிறகு தன்னையே கொடுத்தார். ஆண்டவர் என்னும் அந்த மன்னாவையும் இயேசு என்னும் இந்த திரு இரத்தத்தையும் உணவா கலந்து சேனை என்னும் இந்த பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் எப்படி கற்றுக்கொள்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளவே சேனை நம்மளுக்கு அழைக்கிறது. வாய்ப்பு நன்றி. மரியே வாழ்க.
அருமையாக பேசினார்ல. இந்த மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கவே இல்லை. எந்த கோர்ட்டில் கூட இந்த மாதிரி அருமையாக வாதினார். இன்னும் ஒரு கரம் தட்டி சொல்லாமல் அவருக்கு வாழ்த்து. அவர் கற்றுக்கொள்ளத்தான், கற்றுக் கொடுக்க இல்லை, கொள்ளத்தான் சொல்லி ஆணித்தரமாக சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த அணின்னு என்ன சொல்கிறாங்க? கற்றுக் கொடுப்பதற்காக தாங்க. எங்க கற்றுக்கொள்ள ஞானஸ்தானத்தில் வாங்கியாச்சுங்க, அப்புறம் என்னங்க கற்றுக்கொள்ள திருப்பி திருப்பி அதெல்லாம் கற்று கற்றுக் கொடுப்பதற்கு அப்படின்ட்டு வாதாட வருகிறார் திரு மைக்கேல் சேவியர் அவர்கள்.
இங்கு வைந்திருக்கும் ஆன்ம இயக்குனர் அருள் தந்தைகளுக்கும் குமிசிய தலைவிக்கும் மற்றும் அனைத்து சேனைகளுக்கும் முதலில் வணக்கத்தை சொல்கிறேன். 1 1 2 2 2 4 A apple B bar B. இது என்ன எத்தனை நாள் என்ன ஆரம்ப பள்ளி வார மாதிரி கத்துக்கிட்டே இருப்பீங்க. வயசு என்ன? கத்துக்கிட்டா போதுமா? கற்றுக் கொடுக்க வேண்டாம் காரணமா?
மேக்ஸ் மார்க் அதிகமோ? மேக்ஸ் அதிகமாக மார்க் வாங்கினீங்களா? 1 1 2 2 2 4. பரவாயில்ல.
கற்றுக் கொடுக்க வேண்டிய வயசு இது. இந்த வயசுல வந்து கற்று தான் கொடுக்கணும். நம்ம கத்து சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து எல்லாத்தையும் மறைக்கல்வி கேட்டுட்டு சின்ன குறிப்பிட மறைக்கல்வி மற்றும் அருட்தந்தையர்கள் மறைவுரைகள் எல்லாத்தையும் கேட்டு கேட்டு மனசுல இருத்தி அன்னை மரியாவை போல மனதில் இருத்தி வைத்து அதை இந்த வயதில் நம்ம பிறருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். ஆற்று அதாவது எரி தண்ணியை போல குளத்து தண்ணியை போல ஒரே இடத்துல தேங்கி கிடக்காமல் எல்லோருக்கும் நீர் வளங்களையும் நில வளங்களையும் ஆறி கொடுக்கும் ஆற்றை போல நம்ம அது அனைவருக்கும் அதை அள்ளி கொடுத்த வேண்டும். அதாவது இறை கிறிஸ்துவை அறியாத இறை மக்களுக்கு நம்ம இறையரசை அறிவிக்க வேண்டும், அதை கற்றுக் கொடுக்க வேண்டும்.
நடுவர் அவர்களே, சிறு வயதிலிருந்தே நம்ம குழந்தையா இருக்கும் போது நம்ம கையில் மெழுகுதிரியை கொடுத்து குருவானவர் சொல்கிறார், கிறிஸ்துவின் ஒளி இதோ. அதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையின் ஒளியாம் கிறிஸ்துவை உலகிற்கு கொண்டு போ என்ற அர்த்தம். அது கொஞ்சம் வயசான பிறகு பாஸ்கா திருப்பலிப்பின் போது இரவு குருவானார் பாஸ்கா திரி கையில் ஏந்தி உலகின் ஒளி இதோ என்று சொல்லி கொண்டு வராங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? உலகின் ஒளியை எல்லாருக்கும் நம்ம அறிவிக்க வேண்டும், உண்மையின் ஒளியாம் கிறிஸ்துவை. அதுக்கு இல்லாம எப்பவும் நம்ம கற்றுக்கொண்டே இருக்கணும், கற்றுக்கொண்டே இருக்கணும், என்னைக்கு கற்று முடிச்சு என்னைக்கு அதை பிறருக்கு அறிவிக்கிறது? இங்க கற்றுக்கொண்டே தான் இருக்க வேண்டியது. இங்க வாழ்க்கை முதல் கற்றுக்கொண்டே தான் இருக்கணும். சகோதர நடுவர் அவர்களே, நான் ஒன்றிரண்டு கருத்துக்களை மட்டும் சொல்ல இருக்கிறேன். நமக்கு கத்தோலிக்கர்கள் தங்கள் இல்லங்களினுடைய நிகழ்ச்சிகளில், அதாவது அது திருமணமாகட்டும் மற்றும் மஞ்சள் நீராகட்டும் இல்லை பேர் சொல்லும் விழாவாகட்டும், ஏதாவது ஒரு நிகழ்ச்சியை வைக்கும் போது அந்த நிகழ்ச்சிக்கு அவர்கள் எல்லா விஷயங்களையும் பேசி முடித்தவர் இறுதியாக அந்த காலண்டரை கொண்டு வா, நாள் பார்க்க வேண்டும், நேரம் பார்க்க வேண்டும். ஆண்டவர் இயேசு நம்மளெல்லாம் காலம் நேரத்தை கூட பார்த்தா இந்த நாள்ல தான் படைச்சுக்கணும் என்று அவருக்கு கணக்கு பண்ணியா படைச்சாரு. எல்லா நாளும் அவருக்கு ஒரே நாள் தான், எல்லா நாளும் தான். நம்ம ஆளுக்கு நம்ம அதுவும் நிறைய பேர் இப்போ வந்து ஓய்வு நாள் தான் வைக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் புதன் வெள்ளி 3 நாள் தான் அவங்க எல்லா விசேஷமும் வைக்காங்க. செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் நாளையும் மறந்துட்டாங்க, வியாழக்கிழமை சௌரியார் நாளையும் மறந்துட்டாங்க, சனிக்கிழமை அன்னை மரியாள் நாளையும் மறந்து விட்டார்கள். அது இல்லாம அன்னைக்கெல்லாம் நம்ம ஆண்டவர் படுத்த இந்த அதாவது புதன்கிழமையில தான் வைக்கணும். அந்த அன்னைக்கு தான் நாள் நல்ல நாள், அது நேரம் எல்லாம் நேரம் நேரம் ராகு காலம் யமகண்டம் பார்த்து அந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் நம்ம மக்கள். அவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். அவர்களுக்கு நாங்கள் இந்த இப்படி இருக்கக்கூடாது, இந்த மூடநம்பிக்கைகளை வளர்க்கக்கூடாது என்று நாங்கள் அவருக்கு கற்றுக் கொடுக்கிறோம் அங்கு சேனை வழியாக. அதே போல திரும்ப இரண்டாவது, நம் சேனையர், நம் கத்தோலிக்க மக்கள் நிறைய பேர் வார்த்தை ஜாலங்களுக்கு மயங்கி விடுகிறார்கள். ஒன்றுமில்லாத வார்த்தை ஜாலங்களுக்கெல்லாம் மயங்கி அதை கைபேசியில் பதித்து வைத்துக் கொண்டு எப்போதும் அதை கேட்டுக்கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறுவயதிலிருந்தே நாம் ஆலயங்களில் கேட்ட மறைவுரைகளையும் மற்றும் தியானங்களில் கேட்ட மறைவுரைகளையும் அன்னை மரியாளை போல மனதில் இருத்தி வைத்துக் கொண்டு அதை பற்றி சிந்தித்து அதை பிறருக்கும் அறிவித்து அதை வாழ்வாக்காமல் தாங்கள் மட்டுமே ஒன்றிரண்டு வார்த்தை ஜாலங்களை அதை பேசி ரசித்து அதன் பின்னே செல்கிறார்கள். ஏன் திருப்பலிலும் பாடுகிறோமே, ஆண்டவரே நீரே என்னை மயக்கி விட்டேன், நானும் மயங்கி போனேன். ஏன் ஆண்டவரை ரசிக்க முடியலையா உங்களுக்காக? ஆமா, அன்னை மரியாதை ரசிக்க முடியலையா? எதுக்காக ஒன்றும் இல்லாத வார்த்தை ஜாலங்களை நீங்கள் ரசிக்கிறீங்க?
டாபிக் மாறி போகிற மாதிரி இருக்கு. டாபிக் கொஞ்சம் மாறுற மாதிரி இருக்கு.
Okay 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 okay, continue பண்ணு.
நடுவர்களே, அன்று திருத்தூதர்கள் பேதுருவும் யோவானும் வந்து இயேசு விண்ணத்துக்கு எழுந்து சென்ற போது இயேசுவை பற்றி நற்செய்தி அறிவித்த காரணத்துக்காக யூத சங்கங்களிடம் அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்கள் நிற்கும் போது அந்த யூத சங்க அந்த தலைமை குருக்கள் அவர்களை பார்த்து, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பற்றி இனி அறிவிக்க கூடாதுன்னு சொன்ன போது, நாங்கள் கண்டதையும் கேட்பதையும் தொட்டு உணர்ந்ததையும் அறிவிக்காமல் எங்களால் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். அதே போல சிறுவயதிலிருந்து நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் பார்த்ததையும் நாங்கள் பிறருக்கு அறிவிக்காமல் இருக்க முடியாது. நாங்கள் கற்றுக்கொண்டதை மரியாயின் சேனை மூலமாக நாங்கள் வந்து கற்றுக்கொண்டதை பிறருக்கு அறிவிக்காமல் எங்களால் இருக்க முடியாது, கற்றுக் கொடுக்காமல் இருக்க முடியாது என்று சொல்லி என் சிற்றுரையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பா, பெரிய மழை பெஞ்ச மாதிரி இருக்குல்ல, மழை பெஞ்சு விட்ட மாதிரி இருக்குது. இப்போ இதை மாட்டி விட்டது யாரை மாட்டி விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? 4 பேர் சேர்ந்து மாட்டி விட்டது என்னையே தான். இப்போ யாருக்கு தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களே நினச்சிருப்பாங்க. ஆனால் எல்லாருமே நினச்சிருப்பீங்க தீர்ப்பு இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு. ஆனால் எப்படியுமே இருக்காது, ஒரு புது விதமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, தீர்ப்பே சொல்ல பார்த்துடணும். நீங்களா இருக்கிறீங்க தைரியத்தை தான் பார்த்து தீர்ப்பு சொல்கிறேன். எனக்கு 2 போலீஸ் பாதுகாப்பு கொடுங்க வீட்டுக்கு போகும்போது. பட்டிமன்ற தீர்ப்பு: சேனை நம்மை அழைப்பது ஆன்மீகத்தை கற்றுக் கொடுக்கவா கற்றுக்கொள்ளவா? கற்றுக் கொடுப்பதற்கே என திரு மைக்கேல் சேவியரும் திரு அந்தோணி வாதாடினார்கள். பல உதாரணம், பொய்மை கலந்த புலமை, ஆன்மீக எடுத்துக்காட்டு, குடும்ப எடுத்துக்காட்டு, சேனை எடுத்துக்காட்டு என்று தங்களுடைய திறமையினால், அறிவால், ஆற்றலால் இருவருமே வாதாடினார்கள். நல்லா வாதாடினார்கள் இல்லையா? என் அன்பு சேனையினரே, பங்கு மக்களே, இறை சொந்தங்களே, கற்றுக்கொள்ளவே என வாதிட்டார்கள் திரு சேகர், திரு சுதாகர் அவர்கள். வாதாடுவதில் உங்களுக்கு நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல என்று பொய்யிலே பிறந்த புலவர்கள் அவர்கள் என்றும் மேலும் பல உதாரணங்களை முன்னிறுத்தி அருமையான திடமாக நம்பிக்கையாக வாதாடினார்கள். தீர்ப்பு நீங்கள் நினைப்பது போல் இதுவரை இருந்திருக்கலாம், ஆனால் இன்று அப்படி இருக்காது. என் அன்பிற்கும் பாசத்திற்கும் முற்றும் உரியவர்களான பங்கு மக்களே, சேனையினரே, கொம்சிய தலைவி அவர்களே, பங்கு தந்தையர்களே, இன்னும் சான்றோர்களே, சொந்தங்களே, பந்தங்களே, இப்பொழுது தீர்ப்பு சொல்வதற்கான ஒரு சில மணித்துளிகள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு குட்டி கதை. அதாவது ஒரு விவசாயி ஒரு விவசாய ஊர், அங்கே ஒரு செல்வந்தர் இருக்கிறாரு. ஒரு 2 ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை. அந்த ஊரில் மழை பெய்யல அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆகும்? பஞ்சம் வரும். இருக்கிற நெல் எல்லாமே காலி பண்ணியிருப்பாங்க. நானும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவ தான். எங்கள் அப்பாவும் நான் சின்ன வயசாக இருக்கும்போது வயலில் ஊர்லேயும் அந்த தானியமும் காலி ஆகிடுது. பசியில் பட்டினியில் மக்கள் வாடுகிறார்கள். அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, குழந்தைகள் கதற அழ ஆரம்பிக்கிறார்கள். பசி ஒன்று முடியவில்லை அவர்களால். உடனே என்ன செய்கிறார்கள்? தந்தையிடமும் தாயிடமும் கதறுகிறார்கள், எங்களுக்கு பசிக்கிறது, ஏதாவது வேண்டுமே என்று. அப்பொழுது சரி வாருங்கள், நம்ம செல்வந்தர் வீட்டுக்கு போவோம், அவர் ஏதாவது நமக்கு தருவாரா என்று பார்ப்போம், தந்ததை குழந்தைகளுக்கு கொடுப்போம் என்று ஒரு ரொட்டி துண்டாவது கிடைக்காதா என்று குழந்தைகளை அழைத்து கொண்டு அனைத்து மக்கள், அந்த ஊர் மக்கள் அனைவருமே அங்கு செல்கின்றார்கள். அந்த செல்வந்தரும் வெளியே வருகின்ற என்ன என்று கேட்கிறார். உடனே சொல்கின்றார்கள், குழந்தைகளுக்காவது உண்பதற்கு ஏதாவது கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த அந்த செல்வந்தர் என்ன சொல்றார்? தன்னுடைய உதவியாளரை அழைத்து, வாருங்கள், அங்கே இருக்க ரொட்டி துண்டுகளை எடுத்து இவர்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ ரொட்டி துண்டுகளை ஒரு கூடையில் எடுத்துக்கொண்டு இங்கே வைக்கிறார். அப்போ ஒவ்வொரு பிள்ளைங்களா சண்டை போட்டு முன்னாடி பின்னாடி வந்து டக்கு டக்கு டக்குன்னு கையை விட்டு கையை விட்டு எடுத்துட்டு போறாங்க. இதை ஒரே ஒரு குழந்தை மட்டும் என்ன ஆகுது, தனியாக தனியாக நின்று லாஸ்ட்ல தனக்கு என்ன கிடைக்குதோ அதை மட்டும் எடுத்துட்டு போகுது. இப்படி ஒரு நாள், 2 நாள், மூன்றாம் நாள் இப்படி நடக்குது. மூன்றாம் நாள் அந்த குழந்தை அப்படியே தனியாக நிற்குது. லாஸ்ட்ல வரும்போது ஒரு சின்ன துண்டு கிடைக்குது. அப்போ அந்த சின்ன துண்டை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போய் சாப்பிட்றக்கா போகுது. சரி நம்ம அம்மாவுக்கும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள தங்க காயின் அப்படி இருக்குது. ஐயோ தங்க காயினில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, ஐயோ இது நமக்கு வேண்டாம், நம்ம வந்து செல்வந்தட்டே கொடுத்தலாம் அப்படின்னு சொல்லி தாயும் மகளும் இங்கே வர்றாங்க. வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி தங்க காயின் இருந்தது ஐயா, எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, இது உனக்காக தாம்மா, உன்னுடைய பொறுமைக்காக தான். நான் 3 நாளும் கவனிச்சு தான் வரேன், நீ பொறுமையாக நின்று கடைசியில் ஒரு சின்ன துண்டு தான் உனக்கு கிடைக்குது, அதனால உன்னுடைய பொறுமை கிடைத்த பரிசு அப்படின்னு கொடுக்குறாரு. அப்போ அந்த பாப்பா சொல்லுது, இல்லை ஐயா, இது உங்களுடைய சொத்து, இது உங்களுக்குரியது அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன புரியுதுன்னா, அவர் கற்றுக் கொடுக்கிறாரு, இந்த அம்மா கற்றுக்கிறாங்க, இந்த குழந்தை அவர் கற்றுக் கொடுக்குறாரு, இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி இவர் கற்றுக்கிறாங்க. இது ரெண்டுமே இணைந்ததாகத்தான் இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே கற்றுக் கொடுப்பதும் கற்றுக்கொள்வதும் இணைந்ததாகவே தான் இருக்கிறது. அதனால் அதுக்கு ஒரு பெரிய போராட்டம் தான் சொல்ல வேண்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விவசாயம் எடுத்துடுங்க, என்ன பண்ணுவான்? முதல்ல ஒரு நாற்று நடுவான். ஒரு வயலில் சின்ன வயலாக ஒரு அரை ஏக்கரில் போடுவான்னு வச்சுங்க வயல். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? அவன் இன்னும் மேன்மேலும் உயருன்னு பார்க்குறான். இன்னும் கூட கொஞ்சம் வயல் விதைக்கலாம், இன்னும் நல்ல வயல் சீக்கிரமாக விதைக்கிறதுக்கு என்ன விதை போடலாம், என்ன யூரியா போடலாம், இப்படின்னு மேலே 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 யோசிக்க தான் செய்கிறான். அவன் நாளைக்கு 4 இல்லை 5 இல்லை 6 இல்லை 7 ஏக்கரில் போட்டால் கூட அதுக்கப்புறம் இதுக்காக என்ன பண்ணலாம், ஒரு 2 மாசத்துல விளையிறதுக்கு என்ன பண்ணலாம், அல்லது 3 மாசத்துல விளையிறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், மேலே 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 யோசிச்சு யோசிச்சு படிக்க தான் செய்கிறான். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கிறக்காக வெளிநாட்டுக்கே போயிட்டு வராங்க விவசாயத்தில். அடுத்தப்போ ஒரு நல்ல ஆசிரியர் எடுத்துடுங்க. நல்ல ஆசிரியர் என்ன பண்ணுறாங்க, முதல்ல என்ன பண்ணாங்க, +2 படிக்கிறாங்க. +2 படிச்சுட்டு பக்கத்தில் ஏதாவது கான்வென்ட்டில் வேலை கிடைக்குமான்னு அங்கே போகிறாங்க. அங்கே போனோடனே வேலை கிடைச்சிச்சு, நான் கற்றுக் கொடுக்க போகிறேன் போகிறாங்க. அதுக்கு மேலே படிக்கிறாங்க. அதுக்கு மேலே படித்து பிஎட் பண்ணுறாங்க. பிஎட் படிச்சுட்டு அப்புறம் இது போதுமா அப்படின்னு நினச்சி பார்த்தா எம்எட் படிக்கிறாங்க. இப்படி மேலே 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 படித்து அந்த ஆசிரியர் இன்னும் படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு என்னென்னமோ படிக்கணும், மேலே மேலே படிச்சுட்டே தான் இருக்கிறாங்க. அடுத்த நல்லா குருவானவர் எடுத்துக்கிடுங்க. குருவானவர் என்ன செய்கிறாங்க, 11 வருஷம் படிக்கிறாங்களாம். 11 வருஷம் படிச்சுட்டு இங்கே வந்து மறையுரை ஆற்றார் நம்ம ஃபாதர். மறையுரை ஆற்றிட்டு பார்க்குறாங்க, மக்கள் மூஞ்செல்லாம் பார்க்குறாங்க, நல்லா பரவாயில்ல சிரிப்பாக இருக்காங்க பரவாயில்லையே அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விட்றாங்க. திருப்பி பைபிள் எடுக்கிறாங்க. திருப்பி என்னென்ன புனிதர்கள் பாதையில் என்ன இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு மேலே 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 படிக்கணும் படிக்கணும் படிக்கணும். என்ன படிக்கலாம் என்ன படிக்கலாம். இன்னைக்கு பிரசங்கம், நியூ இயர் பிரசங்கத்தை பார்த்தீங்கன்னா அருமையாக பிரசங்கம் வச்சாங்க இல்லையா, நானும் கலராலன்னு பார்க்குறேன் எனக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான பிரசங்கம் வச்சாங்க. இப்படி மேலே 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 படிக்கணும் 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 படிக்கணும், கற்றுக்கொள்ளணும் கற்றுக்கொள்ளணும் கற்றுக்கொள்ளணும். வழியே கற்றுக்கிட்டது போதும், இது வரைக்கும் போதும், இதோட விட்டுன்னு யாருமே கிடையாது. வியாபாரி எடுத்துக்கிட்டு ஒரு வியாபாரி சின்னதாக ஆரம்பிக்கிறான் ஒரு வியாபாரம், சைக்கிளை சின்ன போய் ஒரு கூடையை கட்டிட்டு போய் இரும்பு தகரம் அப்படி கத்திட்டே போவான். அடுத்தப்ப அவன் நல்ல கடை வைக்க நினைக்கிறான், அடுத்த ஒரு பெரிய குடோன் வைக்க நினைக்கிறான். இப்படி மேலே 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 படித்து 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 முன்னுக்கு வரும் நினைப்பதுனால இந்த தீர்ப்பானது கற்றுக்கொள்வதற்கு என தீர்ப்பு வழங்கி இந்த உரையை நான் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எனக்கு என்னன்னா, இங்க சாலமோன் பாப்பையா பார்த்துருக்கீங்களா? சாலமோன் பாப்பையா, பாரதி பாஸ்கர், அதுக்கப்புறம் இந்த பக்கம் ராஜா இந்த மாதிரி பட்டிமன்றம். இங்க கூட 4 பேர். எனக்கு என்னன்னா பயங்கரமா பேசக்கூடியிருக்காங்க. நம்ம அந்தோணி முதல் முறையா இந்த மேடையில் பேச நினைக்கிறேன். இவரு ஐயோ டான்சர் சேவியர் என்ன, நம்ம சேவியரும் பயங்கரம். ஆனா இன்னைக்கு ஒருத்தர் பேசி நான் மயங்கிட்டேன். யாரு? சுதாகர். பல நேரம் போன்ல தான் பேசுவாரு. ஆனா இன்னைக்கு மைக்கு பூச்சி பேசுறாரு. சுதாகர் எங்கேயா சுதாகர்? வேற லெவல். 4 பேரும் மிக அருமையாக பேசினாங்க. அதை நடுவர் அவர்கள இந்த அண்ணன் அவர் என்ன ஜோசப் அண்ணன் வந்து நல்லா தான் சொன்னாரு. ஆனா அவர் தப்பான தீர்ப்பு சொல்லிட்டார். ரெண்டுமே முக்கியம். கத்து கொடுக்கணும், கற்றுக்கணும், அதான் வாழ்க்கை. கத்துக்கிட்டே இருந்தா மட்டும் போதாது, கற்றுக் கொடுக்கணும். இப்ப நான் வந்து எங்க அப்பாட்ட கத்துக்கிறேன், நான் என் பிள்ளைய கத்துறேன், நான் கற்றுக்கொள்கிறேன், அதை கற்றுக் கொடுக்கணும். அதுதான் வந்து இது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய தீர்ப்புக்கு நன்றி. God bless.
தந்தை அவர்களுக்கு இதுவரைக்கும் நம்மோடு இருந்து பகிர்ந்த நன்றிகள்.